அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சிவபெருமானுடைய கழுத்தில் மாலையாக இருக்கக்கூடிய பாம்பு, மகாவிஷ்ணுக்கு படுக்கையாகவே இருக்கக்கூடியது பாம்பு. இந்த அளவுக்கு புனிதமாக கருதப்படக்கூடிய பாம்பு நம்ம முக்கியமான ஒரு வேலையாக செல்லும் போதோ அல்லது சாதாரணமாக ஒரு வேலையாக செல்லும் போதோ குறுக்கே வந்தால் சாஸ்திரத்தில் என்ன மாதிரியான பலன்கள் சொல்லியிருக்காங்க. நாம் வாழக்கூடிய வீட்டில் பாம்பு வந்தால் அதற்கான பல்வேறு விதமான பலன்கள் என்ன, பாம்பு வராமல் இருக்க நம்ம என்ன செய்யணும், இது போல பல்வேறு விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்து சாஸ்திரத்தில் புனிதமாக கருதப்படக்கூடிய பல்வேறு உயிரினங்களில் இந்த பாம்பும் ஒன்று. ரொம்ப முக்கியமான ஒரு வேலையாக நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா அந்த நேரம் பார்த்து பாம்பு குறுக்கு வந்துச்சுன்னா அதை வைத்து பல்வேறு விதமான சகுனங்கள் சொல்கிறாங்க. நீங்கள் வெளியே போகும்போது உங்களுடைய வலது பக்கத்திலிருந்து இடது பக்கமாக பாம்பு கடந்து செல்லுதுன்னு வச்சிங்களேன், இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இவ்வாறு கடந்து செல்லும்போது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இதன் மூலம் உங்களுக்கு செல்வமும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே உங்களுடைய இடது பக்கத்திலிருந்து வலது பக்கமாக பாம்பு கடந்து செல்லுது அப்படின்னா அது அந்த அளவுக்கு உகந்ததல்ல, உங்களுக்கு ஏதோ ஒரு தீமை நடக்க போது முன்ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய ஒரு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கணும். மேலும் நீங்கள் நடந்து போகக்கூடிய திசையில நேர் எதிராக உங்களை நோக்கி பாம்பு வந்தால் நீங்கள் எந்த காரியத்துக்காக போறீங்களோ எந்த விஷயத்துக்காக போறீங்களோ அந்த விஷயம் வெற்றிகரமாக முடிய போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக நம்மளுடைய முன்னோர்களும் சாஸ்திரங்களும் சொல்லுது. மேலும் பாம்பு புரண்டு படுத்தாலோ இரண்டு பாம்புகள் பின்னி கொண்டு இருப்பதை நீங்க பார்த்தாலோ மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நீங்க எடுத்த காரியமும் நினைத்த காரியமும் கைகூடி வரும், வெற்றிகரமாக முடியும் என்பதும் ஒரு நம்பிக்கை. மேலும் நீங்க நடந்து போகும்போது உங்களுடைய வலது பக்கத்திலிருந்து பாம்பு ஓசை எழுப்பினால், பாம்பால் சத்தம் கேட்டால் அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்ல விஷயங்கள் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே இடது பக்கத்திலிருந்து பாம்பால் ஓசை ஏற்பட்டால் சத்தம் எழுப்பினால் அது நம்மளுக்கு அந்த அளவுக்கு நல்லதல்ல, ஏதோ ஒரு தீங்கும் கஷ்டமும் பிரச்சனையும் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக நீங்க எடுத்துக்கணும். ஒவ்வொரு ஊருக்கும் எல்லை அப்படின்னு சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. அந்த எல்லைக்குள்ள போகிற மாதிரி அந்த ஊருக்குள்ள என்ட்ராகிற மாதிரி பாம்பை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அந்த ஊருக்கே ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, அந்த ஊருக்கே ஒரு தெய்வீக சக்தி நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை பாம்பு ஊரை விட்டு வெளியே போற மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லதல்ல, அந்த ஊருக்கு ஏதோ ஒரு கெடுதலும் அந்த ஊருடைய முக்கியமான நல்ல விஷயங்கள் காலதாமதமாகவும் அந்த ஊரை விட்டு கை நழுவி போக போகுது என்பது சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. மேலும் சாஸ்திரத்துல இந்த பாம்பு வீட்டுக்குள் வருவதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும், வீட்டுக்குள் வராமல் தடுப்பதற்கு சித்த முறையில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னும், என்ன மாதிரி செடிகள் வளர்ப்பதன் மூலம் பாம்பு வராமல் முழுவதுமாக தடுக்க முடியும் அப்படின்னும் தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாக வீடு கட்டும்போது ஒரு நல்ல மனையாக பார்த்து தான் வீடு கட்டணும். ஏற்கனவே அந்த மனையில் ஏதாவது பாம்பு புத்து இருந்தாலோ இல்லை பாம்பு சம்பந்தமான சில விஷயங்கள் இருந்தாலோ அந்த இடத்துல வீடு கட்டும்போது கவனமாக கட்டுங்க. ஏன்னா அந்த இடங்களில் பாம்பு வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பெரும்பாலும் கிராமப்புறங்களில் பாம்பு வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அந்த கிராமப்புறங்களில் வீடுகள் வந்து வயலோரத்தில் இருக்கிறதாலையும் சில வீடுகள் வந்து காடு பகுதியில் இருக்கிறதாலையும் தான் பாம்பு அங்கே அதிகமாக வரும். நகர்ப்புறத்தில் பாம்பு வரத்து ரொம்பவும் அரிதான ஒரு விஷயம். பாம்பு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்முடைய வீட்டில் பாரம்பரியமாக தொடர்ந்து முன்னோர்கள் செய்து வந்த சில வழிபாட்டு முறையை நம்ம மாற்றினாலோ சில வழிமுறைகளை மாற்றி நம்ம வேற ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு பாம்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு வீட்டில் ஒருவருக்கு மேலே ஒருத்தருக்கு மேலே குழப்பமான நிலையில இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் பாம்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வந்த சில பாரம்பரியமான வழிபாட்டு முறைகளை மாற்றாமல் இருங்க. நம்ம வீட்டில் தெளிவான விஷயங்களோட தெளிவான எண்ணங்களோட இருங்க. அப்படி பாம்பு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னா அதனால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் தெரியுமா? முன்வாசல் வழியாக பாம்பு வருது அப்படின்னா நம்ம வீட்டு முன்விரோதம் அதிகமாக ஏற்படும் அப்படின்றாங்க. நம்ம பங்காளியோடவோ இல்லை நம்ம நெருங்கிய உறவினர்களோடவோ முன்விரோதம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பின்வாசல் வழியாக பாம்பு வருது அப்படின்னா நம்மளுக்கு தீராத நோய் வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக இருங்க. ஒருவேளை சமையல் அறையில் பாம்பு இருந்துச்சு அப்படின்னா சமையலறை என்பது நம்மளுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு இடம். அன்னலக்ஷ்மியும் லட்சுமியும் வாசம் செய்யக்கூடிய இடம். அந்த இடத்துல விஷத்தன்மை உள்ள பாம்பு வந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு கஷ்டம், சுமை சுமையாக கஷ்டம் வரும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. பூஜை அறையில் பாம்பு வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களோ ரொம்ப நெருக்கமான உறவுகள் வந்து பிரிய நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. படுக்கை அறையில் பாம்பு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப மோசங்க, நம்முடைய வருமானம் படுத்து விடும் அப்படின்றாங்க. எனவே பாம்பு வராத அளவுக்கு நம்ம வீட்டை நம்ம தூய்மையாகவும் பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அப்படி பாம்பு வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு வழிமுறைகள் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. நாட்டு மருந்து கடையில் நாகத்தந்தி வேர் அப்படின்னு ஒரு வேர் விற்குது. அந்த வேரை வாங்கிட்டு வந்து செம்பு கம்பியில் கட்டி நீங்கள் எந்தெந்த திசையெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே பாம்பு வரும்னு நினைக்கிறீங்களோ அந்த திசையில் அந்த நாகத்தந்தி வேர் கட்டின செம்பு கம்பியை தொங்க விட்டீங்க அப்படின்னா பாம்பு வராது அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்குது. மேலும் சிறிய நங்கை பெரிய நங்கை அப்படின்னு செடிகள் இருக்குது. இந்த செடிகளை வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் வளர்த்து வந்தீங்கன்னா இந்த செடிகள் வந்து வீட்டுக்கு பாம்பு வராமல் தடுத்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான வேலைக்கு போகும்போது பாம்பு குறுக்க போயிருந்துச்சுன்னா அதனால் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.